பொதுவாகவே சினிமாவில் மார்க்கெட்டு குறைஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் சீரியல் ஹீரோயினியாக வருவாங்க நிறைய பேர். ஆனால் இப்போலாம் சீரியலில் தனக்குன்னு ஒரு இடத்த தக்க வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு சினிமாவில் கொடி கட்டி பறக்கிறது தாங்க இப்போ உள்ள ட்ரெண்டு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம விஜய் டிவியில் இருக்கக்கூடிய சீரியல் ஹீரோயின்ஸ் நிறைய பேர் பார்த்திங்கன்னா சீரியல்லேருந்து சினிமாவுக்கு தான் போய் சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் அந்த லிஸ்ட்டில் புதுசாக ஒரு ஹீரோயின் வந்திருக்காங்க. அவங்க யார் அப்படின்றத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சூர்யா தர்ஷன், பிரியங்கா இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக நடித்த காற்றுக்கென்ன வேலி தொடர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் ஒளிபரப்பாக தொடங்குச்சு. கொஞ்ச நாள்லையே அந்த சூரிய தர்ஷன் அந்த சீரியலை விட்டு விலகி போயிட்டாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு சுவாமிநாதன் அப்படிங்கிறவங்க தான் நடிக்க வந்தாங்க. இவங்க ரெண்டு பேரோட பேருமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேருமே ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப நல்ல வரவேற்பை பெற்றதும் இல்லாமல் இவங்க பேர் நல்லா இருக்கு அப்படின்னு நல்ல கமெண்ட்ஸுமே வாங்கியிருந்தாங்க. போன வருஷம்தான் இந்த சீரியலுமே கம்ப்ளீட் ஆனுச்சு. இந்த சீரியலுக்கு அப்புறமேட்டுக்கு நடிகர் பிரியங்கா வந்துட்டு நிறைய ஃபோட்டோ ஷூட்டு தான் நடத்துறதுல ரொம்பவே பிஸியாக இருந்தாங்களாம். இப்போதைக்கு அவங்களுக்கு கன்னடத்தில் ஹீரோயினாக நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. தூர தீர யானை அப்படின்ற ஒரு இந்த ஒரு கன்னட படத்தில் தான் இவங்க நடிக்க போகிறாங்க அப்படின்றத இவங்களே இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ரசிகர்கள் இவங்களுக்கு நிறைய பேர் வாழ்த்து சொல்லிக்கிட்டே வராங்க. பிரியங்காவை பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன? மறக்காமல் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிடுங்க.